ஓம் நமச்சிவாய. சிவாய நம நம சிவம் அசிவய வய நமசி நமச்சிவாய. ஜோதிடம் எனும் தெய்வீக கலையை எனக்கு கற்றுத்தந்தது எனது முன்னோர்கள், எனது குருமார்கள், எனது மானசீக குருமார்கள் அத்தனை பேரும் திருப்பாதங்களை தொட்டு வணங்கி அவர்கள் ஆசி என்றென்றும் கிடைக்க இறைவனை பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். ஓம் நமச்சிவாய். நாம் இன்னைக்கு இந்த பதிவுல பார்க்க போறது என்னன்னு கேட்டா, இருக்கிறதுலே பார்த்தீங்கன்னாக்கா ஒளி பொருந்திய கிரகம்னு சொல்லக்கூடியது சூரிய பகவான். அந்த சூரிய பகவானை பற்றி ஒரு சில விஷயங்களை இங்கே நான் வந்து பகிர்ந்து போகிறேன். அது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, என்னோட முன்னோர்கள் மூலியமாக நான் தெரிந்து கொண்ட விஷயங்கள். சூரியன் நவ கிரகங்களில் பார்த்தீங்கன்னாக்கா மிகவும் பலமை வாய்ந்த கிரகம். எல்லா கிரகங்களையும் அஸ்தங்கப்படுத்தக்கூடிய ஒரு வலிமை பெற்ற கிரகம் அப்படின்னா அது சூரியன். அந்த சூரிய பகவான் உச்சமாக கூடிய வீடு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னாக்கா காலபுருஷ தத்துவத்தின் முதல் வீடாக சொல்லக்கூடியது மேசம். மேசத்தில் பார்த்தீங்கன்னாக்கா கேதுவின் நட்சத்திரமான அஸ்வினி நட்சத்திரத்தில் பத்து பாகையில் அவர் உச்சமாகிறார். அந்த பத்து பாகையில உச்சமாகிறார் அப்படின்னாக்கா, அந்த பத்து பாகையில் பார்த்தீங்கன்னாக்கா முதல் இருக்கக்கூடிய அஸ்வினி நட்சத்திரத்தின் ஒன்றாம் பாதமாகிய மூன்று புல் மூன்று பாகை இருபது கலையை நம்ம வந்து கண்டாந்தர நட்சத்திரம்னு சொல்லுவோம். அதனால அந்த பாகையில் அவர் உச்சம் பெற்று இருந்தாலும் அதற்கான பலன்கள் பெரிய அளவுக்கு கை கொடுக்கறது இல்லை. இதுல ஒரு விஷயம், முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நம் முன்னோர்கள் சொல்லி வச்சுட்டு போயிருக்கிறது என்னன்னு கேட்டா, ஆடி மாதத்தில் புதுமண தம்பதிகள் கணவன் மனைவியாக இணையக்கூடாது, தாம்பத்திய உறவில் ஈடுபடக்கூடாது என்பதற்காக ஆடி மாத அழைப்பு என்று ஒன்று வைத்திருக்கிறார்கள். அந்த ஆடி மாதத்தில் பார்த்தீங்கன்னாக்கா பெண்ணை பெற்றவங்க வந்து அவங்களோட வீட்டுக்கு இந்த பெண்ணை வந்து கூட்டிட்டு போயிடுவாங்க. அந்த ஒரு மாத காலங்கள் பார்த்தீங்கன்னாக்கா அவங்க எந்த ஒரு இதுலேயும் பார்த்தீங்கன்னாக்கா பெண்ணை வந்து கட்டி கொடுத்த மாப்பிள்ளையோட வீட்டுக்கு அவங்க அனுப்புறதில்லை. இது ஏன் அந்த கலாச்சாரம் வந்தது? சரி, அது அப்படின்னாக்கா அந்த நபருக்கு அந்த ஒரு முதல் வருடம் மட்டும்தான் அப்போ வந்து ஆடி மாதத்தில் அவங்க வந்து தாம்பத்தியத்தில் இருக்கக்கூடாதுன்னு இருக்குதா? அப்போ இரண்டாவது குழந்தைக்காக அவங்க தாம்பத்திய உறவில் இருந்தால் தவறு இல்லையா? அது வந்து பார்த்தீங்கன்னாக்கா எந்த வித பாதிப்பும் தராதா?
ஆடிப்பட்டம் தேடி விதை என்று சொல்லியிருக்காங்க. இது எதனால ஆடி மாதத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா கணவன் மனைவியை இணையக்கூடாதுன்னு சொல்லி சொன்னது என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, இது மன்னர்கள் காலத்தில், அரசர்கள் காலத்தில், மன்னராட்சி இருந்த காலத்தில் மன்னர்களுக்கு ஆஸ்தான ஜோதிடர்களாக இருந்தவர்கள் ஏற்படுத்தி கொடுத்த விதி. இது எனது முன்னோர்கள் எனக்கு சொன்னது. அது எதனால் அதை செஞ்சாங்க அப்படின்னாக்கா, ஆடி மாதத்தில் ஒரு கணவன் மனைவி இணைகிறார்கள் என்றால் அவர்களுக்கு பிறக்கும் குழந்தையாகப்பட்டது பார்த்தீங்கன்னாக்கா சித்திரை மாதத்தில் பிறக்கும். சித்திரை மாதத்தில் தான் பார்த்தீங்கன்னாக்கா சூரியன் உச்சமாகிறார். சித்திரை மாதத்தில் சூரியன் உச்சமாகிறார் என்றால் அந்த காலத்தில், அதாவது அந்த குடும்பத்தில் பிறக்கக்கூடிய முதல் குழந்தை, அதுதான் தலைச்சம்புள்ளன்னு சொல்றது. அந்த முதல் குழந்தைக்கு பார்த்தீங்கன்னாக்கா சூரியன் உச்ச நிலை அடையும் போது பார்த்தீங்கன்னாக்கா அந்த காலத்துல மக்கள் தொகை வந்து இன்னைக்கு இருக்க மாதிரி பாப்புலேஷன் கிடையாது. அப்ப அந்த மக்கள் தொகை இருக்க காலத்தில் சூரியன் உச்சம் பெற்ற ஒரு நபர், சூரியன் உச்சம் மட்டும்ன்றது கிடையாது, ஒரு அரசாள் யோகம் வரணும், மன்னர் ஆட்சிங்கிறப்ப மன்னருக்கு நிகராக ஒருத்தர் இருக்கணும் அப்படின்னா அவருக்கு சூரியன் மட்டும் உச்சம் இல்லை, மற்ற கிரகங்களும் பலம் பொருந்தியதா இருக்கும். அப்படிங்கிறப்போ அவங்க என்னன்னு கேட்டாக்கா, இந்த சூரியன் உச்சமாக காலத்துல யாரேனும் மக்கள்ல ஒருத்தர் பிறந்தால் அவர் நாடாளு யோகத்தை அனுபவிக்கும் கட்டாயம் ஏற்படும் போது தனது தலைமுறைகளுக்கு, மன்னர்களின் தலைமுறையில் வரக்கூட வாரிசுதாரர்களுக்கு ஏதேனும் இடையூறு ஏற்படும் என்பதற்காக ஒவ்வொரு மன்னரும் தனக்கு ஆஸ்தானா வித்வானாக, ஜோதிடராக, ஆஸ்தான ஜோதிடராக வைத்திருந்த நபர்களிடம் இதற்கான தீர்வு கேட்கும்போது அவர்கள் சொல்றாங்க, இது எப்படியாவது மக்கள்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பய உணர்வை ஏற்படுத்தினால் மட்டும்தான் மக்கள்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னாக்கா எந்த ஒரு விஷயமே போய் சேருது, இல்லாட்டினா அது போய் சேர்றதில்லை. இதுக்கு என்ன காரணம்னாக்கா, அப்போ வந்து அவங்க ஒரு முடிவு பண்றாங்க. என்னன்னா, ஆடி மாதத்தில் கணவன் மனைவி புதுமண தம்பதி இணைந்தாள், ஏன்னா அது உங்களுக்கு தேவை அந்த தலைச்சம் குழந்தை, அதாவது முதல் குழந்தை பிறக்கும் போது தலை தலைமை பொறுப்புக்கு அந்த குழந்தை வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக அவங்க என்ன செய்யறாங்க, ஆடி மாதத்தில் முதல் குழந்தை பிறந்தால் சித்திரை மாதத்தில், ஆடி மாதத்தில் கணவன் மனைவி இணைந்து முதல் குழந்தை சித்திரை மாதத்தில் பிறக்கும்போது கர்ப்பத்தில் இருக்கக்கூடிய தாய்மார்களுக்கு கர்ப்பகாலத்தில் அந்த சூரியனின் வெப்பத்தினால் அது வந்து சிரமம் கொடுக்குன்ற மாதிரி பய உணர்வை ஏற்படுத்துறாங்க. ஐயா அன்னைக்கு சரி, சூரியனோட உச்சம் இருக்கிற காலத்துல சித்திரை மாசத்துல வெ- வெயிலின் தாக்கம் அதிகமாக இருக்கும். இன்னைக்கு தான் ஏசி ஆயிடுச்சு, திரும்புற பக்கம்லாம் ஏசி. இந்த முந்தானத்து கூட ஒரு பேப்பர்ல படிக்கிறேன், பேப்பர்லயோ இதுலயோ வந்து ஒரு நியூஸ், அதாவது உணவு டெலிவரி செய்யக்கூடிய நபர்களுக்காக சென்னையில பாத்தீங்கன்னாக்கா ஏசி அறை அவர்களுக்காக பார்த்தீங்கன்னாக்கா பொது வெளியில வைக்கிறாங்க. அப்போ எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா இன்னைக்கு குளுமை வசதி, குளிர்சாதன வசதி செய்யப்பட்ட இடங்களாக இருக்கும்போது இன்னைக்கு வெப்பந்தாக்கும், வெப்பத்தினால பார்த்தீங்கன்னாக்கா குழந்தை பிறந்ததும் அவங்க தாய்மார் சிரமப்படுவாங்கலாம் எடுத்துக்க முடியாது. இதற்கு முறையான காரணம் இதுதான். என்னன்னு கேட்டால் சூரியன் உச்சம் பெற்று ஒரு குடும்பத்தில் தலைத்தங் அதாவது தலைப்பிள்ளை, தலைச்சம்பிள்ளைன்னு சொல்லக்கூடியது முதல் குழந்தை ஆண் குழந்தையாக பிறக்கும்போது அரசாளும் யோகத்தில் மிகப்பெரிய இடத்துல வந்து நிற்கும் அப்படிங்கிற பயத்தினால செஞ்சது. இப்போ சூரியன் மட்டும் இருக்கிறதுனால அது நடந்துட போறது கிடையாது. அடுத்தது அதற்கு என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா சூரியனோட இது மட்டும் இல்லை, ஒரு முக்கியமான ஒரு இன்னொரு விதின்னு சொல்றேன். சூரியன் நவகிரகத்தில் மிகவும் சக்தி வாய்ந்த கிரகம், எல்லா கிரகத்தையும் அஸ்தங்கப்படுத்தக்கூடிய வலிமை வாய்ந்த கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் சித்திரை மாதத்தில் உச்சமாகக்கூடியது பார்த்தீங்கன்னா பத்து நாள் பரம உச்சத்துல இருப்பார். அந்த பத்து டிகிரி பரம உச்சத்தில் இருப்பார். அந்த பரம உச்சத்தில் இருக்கக்கூடிய சூரியன் முதல் அஸ்வினி நட்சத்திரத்தின் முதல் பாதமாக கூறிய மூன்று புள்ளி மூன்று பாகை இருபது கலையை தாண்டிட்டார் அப்படின்னாக்க பார்த்தீங்கன்னாக்கா மீதி இருக்கக்கூடிய ஆறு புள்ளி நாற்பது ஆறு டிகிரி நாற்பது கலையில அவர் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா நல்ல உச்ச நிலையில இருக்கு. அதே நேரத்துல இதுக்கு இன்னொன்னும் சொல்லிடுறேன். ஒரு உதாரண ஜாதகமாக நான் வந்து மனதில் பதிய வச்சுக்கிட்டு இருக்க மாதிரி, அதான் மனதுக்குள்ளே கிரகங்களை வரைஞ்சி உங்களுக்கு சொல்லிட்டு வரேன். ஏன்னா இது எந்த விதமான ஒரு பதிவாகவும் இங்க ஜாதக கட்டங்களை போடாம மனதுக்குள்ள இருக்கிறதா சொல்றேன், நல்லா தெரிஞ்சுக்கோங்க. கடக லக்னம்னு வச்சுக்கோ. கடக லக்னம் சிம்ம ராசி, நல்லா பார்த்துக்கோங்க. கடக லக்னம் சிம்ம ராசி. இப்போ கடக லக்னத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா அதிபதியாக வரக்கூடியவர் பார்த்தீங்கன்னா கடக லக்னத்துக்கு சந்திரன் அதிபதியாக வர்றாரு. அவர் போய் சிம்மத்துல இருக்கார். ஒரு பழமொழி சொல்லுவாங்க, மகத்தில் பிறந்தவர் ஜெகத்தை ஆழ்வார். மகத்தில் பிறந்தவர் ஜெகத்தை ஆழ்வார். அப்போ அந்த மகம் நட்சத்திரத்துல சூரியன் நிற்கக்கூடிய பாகை அளவு சொல்லியிருக்கேன், நல்லா தெரிஞ்சுக்கோங்க. சூரியனின் பாகை அளவு ஆறு புள்ளி நாப் அதாவது மூன்று புள்ளி மூன்று பாகை இருபத்தோரு கலையை தாண்டினதுக்கு பிறகு பத்து பாகைக்குள்ள இருக்கார் அப்படின்னு வச்சுக்கோங்க. இதுவே சந்திரன் சிம்மத்தில் வளர்பிறை சந்திரனாக வந்து நவமி திதியிலோ தசமி திதியோ வரக்கூடிய காலங்களில் மகம் நட்சத்திரத்தில் முதல் பாகை, நல்லா அதுலயும் தெரிஞ்சுக்கோங்க. மகம் நட்சத்திரத்தில் முதல் பாதம் பார்த்தீங்கன்னா கண்டாந்தர நட்சத்திரமா இருக்கும். அப்போ முதல் பாதத்தை தவிர்த்து அந்த ஜாதகதாரர் இரண்டாவது பாதத்தில் பிறக்கக்கூடிய காலம் அப்படின்னு வச்சுக்கிட்டோம்னா முதல் பாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா தசா காலங்கள், கேது தசா காலங்கள் கழியக்கூடியது. அதாவது பார்த்தீங்கன்னா செல் இருப்பு நீக்கின்னு சொல்றோம் பார்த்தீங்களா, அந்த காலங்கள் வந்து நமக்கு வந்து கழிதலாகக்கூடியது என்னன்னு கேட்டீங்கன்னா மன்னிக்கணும், கொஞ்சம் தண்ணி குடிக்கலாம். அதாவது சூரியன் மேசத்துல இருக்காருன்னு சொல்லிட்டோம். அடுத்தது சந்திரனாகப்பட்டவர் வளர்பிறை சந்திரனாக வந்து மகம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதமான கண்டாந்தர நட்சத்திரத்தை கடந்து மகம் நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பயணிக்கக்கூடிய காலத்தில் சூரிய பகவான் இது சந்திரனுக்கு அந்த தசாகாலங்கள் இருப்பு நீக்கினது அப்படின்னாக்கா ஒரு பாதத்துக்கு ஒரு வருடம் ஒன்பது மாதம், ஒரு பாதத்திற்கு ஒரு வருடம் ஒன்பது மாதம் நீக்கி செல் இருப்பு அப்படிங்கிறப்ப அதாவது என்ன கேட்டீங்கன்னா தசா இருப்பு ஐந்து வருடம் மூன்று மாதம் இருக்கும். அப்போ மீன்றி மீதி உள்ள மூன்று பாதத்துக்கு அப்போ பார்த்துக்கோங்க அஞ்சு வருடம் மூன்று மாதம். அப்போ அந்த குழந்தையோட அஞ்சு வயது வரைக்கும் அந்த கேது தசா. அதன் பிறகு இருபது வருடம் சுக்கிர தசா. அப்போ ரெண்டு சேர்த்து இருபத்தஞ்சு வருஷம் ஆயிரும். அப்போ உச்சம் பெற்ற சூரியனின் தசாவாகப்பட்டது அந்த குழந்தையின் இருபத்தி ஐந்தாவது வருடத்தில் உத்திர நட்சத்திரம் வந்துடும் பார்த்துக்கோங்க. சூரியனோட நட்சத்திரம் உத்திரம் இல்லையா? அதாவது மகம் கேதுவின் நட்சத்திரம், பூரம் சுக்கிரனின் நட்சத்திரம், உத்திரம் சூரியன் நட்சத்திரம். அந்த சூரியனின் தசா காலங்கள் வரும் பொழுது இந்த நபர் ஜாதகதாரர் ஒரு அரசாளும் யோகத்தை அடைந்து விடுவார்ன்ற ஒரு பயம். அதனாலதான் அவங்க வந்து பொதுவா என்ன செஞ்சுட்டாங்க, ஆடி மாசத்துல கணவன் மனைவி தாம்பத்தியத்துல இணைய வேண்டாம். முதல் மாதம் இணைய வேணாம்னு சொல்லி வருடா வருடம் பார்த்தீங்கன்னா ஒரு அந்த காலத்துல ஒரு ஒரு குடும்பத்துல பார்த்தீங்கன்னா பத்து குழந்தைங்க பிறந்ததெல்லாம் இருக்கு. எங்களோட தாத்தாவுக்குலாம், என்னோட தாத்தாவுக்கு வந்து பதினோரு குழந்தைங்க. என்னோட தாத்தாவுக்கு என் தகப்பனுடன் சேர்த்து பதினோரு குழந்தை. அப்ப அந்த பதினோரு குழந்தை பேரு பிறக்கு பேரு காலம் வரைக்குமே பார்த்தீங்கன்னா வருடா வருடம் ஆடி மாசத்தை கூட்டு போயிருக்க வேண்டியது தானே, ஏன் கூட்டி போகல? காரணம் இது ஒண்ணு மட்டும்தான், அதை தெரிஞ்சுக்கோங்க. அதே நேரத்துல இந்த லக்னத்துக்கு, கடக லக்னத்துக்கு ஆறுக்கும் ஒன்பது ஒன்பதுக்கும் அதிபதியான குரு பகவான் மீன ராசியில் ஆட்சி பெறுறாருன்னு வச்சுக்கோங்க. அவர் மீன ராசியில் ஆட்சி பெற்றாலும் சரி, இல்லை இந்த ஆறுக்கும் ஒன்பதுக்கு அதிபதியான குரு பகவான் தனுசு ராசியில் அமர்ந்து ஆட்சி பெற்றாலும், தனுசுல உட்காரும்போது இன்னும் பலம் ஜாஸ்தி. தனுசு என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, தனுசுல உட்காரும்போது இந்த குரு பகவான் மேசத்தில் இருக்கக்கூடிய உச்சம் பெற்ற சூரியனையும் பார்க்கிறார். அதே நேரத்தில் பௌர்ணமி சந்திரனாக வலம் வரக்கூடிய அமைப்பில் இருக்கக்கூடிய நவமி தசமி திதியில் பிறக்கக்கூடிய சந்திரனையும் குரு பகவான் தனது பத் தனது ஒன்பதாம் பார்வையாக பார்த்து அந்த ஜாதகதாரருக்கு சிம்மத்தையும் பலப்படுத்தி சிம்மாதிபதியையும் பலப்படுத்தி ஜாதகதாரை ஜாதகதாரரை மிகப்பெரிய ஒரு உச்ச நிலைக்கு கொண்டு வர. இதுல இன்னொரு பெரிய விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, சூரியனுக்கு ஏற்கனவே உச்சம்னு சொல்றோம். இப்போ சூரியனுக்கு வீடு கொடுத்த மேசத்தின் அதிபதியான செவ்வாய் பகவான் மகரத்தில் உச்சம் பெறான்னு வச்சுக்கோங்களேன். அப்ப பாருங்க, லக்னத்துக்கு பத்தாம் இடத்தில், லக்னத்துக்கு ஏழாம் இடத்தில், லக்னத்துக்கு ஏழாம் இடத்தில் மகரத்தில் செவ்வாய் உச்சம், லக்னத்துக்கு பத்தாம் இடத்தில் சூரியன் உச்சம் திக்பலம். பார்த்துக்கோங்க, இந்த பாகை அளவு, நட்சத்திர சாரம் இதெல்லாம் எந்த அளவுக்கு வேலை செய்யுதுன்னு பாருங்க. நட்சத்திரம் சாரத்தில் பலன் இல்லைன்னா இங்க சொல்ல முடியாது. ஒரு விஷயம் வச்சுக்கோங்க, இங்க இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா ஜோதிடத்துல ஒரு பெரிய விஷயம் என்ன நடந்துட்டு இருக்குன்னா, விதண்டாவாதமும் விவாத மேடையுமாக தான் போயிட்டு இருக்குது. ஒருத்தரை ஒருவர் தன்னை பலப்படுத்திக்கிறதுக்காக பாத்தீங்கன்னாக்கா இணையதளத்தை ஒரு போர்க்களமாக பயன்படுத்திட்டு இருக்காங்க. ஐயா, ஜோதிடத்துல இன்னும் திருப்பியும் சொல்றேன், என்னை விட பெரிய பெரிய ஆசான்கள்லாம் இருக்கீங்க நீங்க. நம்ம யாருமே ஆசான் கிடையாதுங்க, யாருக்கும் நம்ம யாருக்குமே ஆசான் கிடையாது. ஜோதிடம் எனும் தெய்வீக கலை கற்றுத்தந்த பராசர முனிவரின் சீடர்கள் தான், மாணவர்களாக தான் இன்னமும் நம்ம பயன்படுத்தி பயணிச்சுக்கிட்டு இருக்கோம். அவர்களுக்கு நாம் மாணவர்களாக தான் இருக்கோம். நாம ஒண்ணு இங்க வந்து பாத்தீங்கன்னா ஆசான் இன்னைக்கு நிறைய பேர் பாத்தீங்கன்னாக்கா ஆஹ் ஜோதிட ஆராய்ச்சி மையம், ஆராய்ச்சி நிலையம், அப் அகாடமி என்னென்னமோ வச்சிருக்காங்க. அதெல்லாம் அவங்கவுங்களோட தனிப்பட்ட விஷயம் அவங்க வச்சுக்கிறாங்க. ஆனால் நீங்க ஆசான்னு சொல்லிக்காதீங்க. ஆசான்னு சொல்லக்கூடிய தகுதி இன்னும் நமக்கு ஆண்டவன் கொடுக்கவில்லை. ஒவ்வொருத்தரும் வச்சுக்கோங்க, தான் பெரிய எதையோ கண்டுபிடிச்சிட்டு வந்து ஜோதிடத்துல நாம பெரிய வித்வான், நாம வந்து பாத்தீங்கன்னாக்கா பெரிய ஞானி, நாம தான் ஆசான் அப்படின்ற அகந்தை, அகம்பாவம், கர்வம், இருமாப்பு, தலைகணம் இது எதுவுமே இருக்கக்கூடாது. ஜோதிடத்தில் கற்றுக்கொள்ள வேண்டிய விஷயங்கள் கோடான கோடி இருக்குது. எனக்கு எப்போதுமே பாருங்க, என் பின்னாடி சிவனின் பாதத்திற்கு கீழ் என் தலை இருக்க மாதிரி தான் நான் எப்போதுமே உட்கார்ந்துருப்பேன். ஏன்னா எனக்கு தலைகணம் வரக்கூடாது, அவரின் பாதத்தால் என் தலை மீது அழுத்தம் கொடுத்து கொண்டு இருக்க வேண்டும் என்பதுதான். அப்படிதான் நம்ம உட்கார்ந்துருக்கோம். என்னைக்குமே ஈசனுக்கு, கடவுளுக்கு, நீங்க எந்த சாமி வேணாலும் கும்பிடுங்க, தெய்வத்துக்கு கட்டுப்பட்டு நடந்து. அதனால் நீங்க நான் தான் ஆசான். இந்த திருவிளையாடல் படத்துல பாத்தீங்கன்னாக்கா பாலையா ஐயா இருக்கார், நடிகர் பாலையா ஐயா. அவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு புலவர், அதாவது ஒரு புலமை வாய்ந்தவராக இருந்து என்னுடன் போட்டியிட்டு பாடப்போகும் நபர்கள் யாரேனும் இருக்கிறீர்களா அப்படின்னு சொல்லிட்டு வருவார். ஈசன் அவருக்கு வேடம் மாறி ஒரு சாதாரண விறகு வெட்டியின் வேடத்தில் போய் அவருடைய அகந்தைய அகற்றினார். புரியுதுங்களா? அதாவது தன்னை மிஞ்சினவங்க யாரு இல்லைன்னு போது இந்த ஜோதிட கலையில யாருமே நினைக்காதீங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வித்தையை கற்றுக் கொடுத்தவன் தான் கடவுள். அதனால இத்தனை வருடம் நானே இந்த யூடியூப் சேனல் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஆரம்பிச்சு நான் அந்த காலத்துல எந்த விதமான பதிவும் போடாம நம்ம வேலையை நம்ம பார்ப்போம் இருந்தேன். இப்ப நிறைய இதை பார்க்கும்போது இந்த ஜோதிட கலைங்கிற தெய்வீக கலைக்கு இவ்வளவு போட்டி பொறாமைகள் வரக்கூடாதுங்கிறதுக்காக இதை செய்கிறேன். அதே நேரத்துல பாத்தீங்கன்னாக்கா இந்த எதுக்காக இந்த விஷயத்தோட இதை கலந்து சொல்றேன், தப்பா எடுத்துக்க வேணாம். ஒரே விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த ஜோதிட கலையை கற்றுக்கிட்டு இன்னைக்கு நிறையா பேர் வராங்க. ஐயா, இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஈசல் புற்றிலிருந்து கிளம்பி ஈசல் போல் நிறையா வரலாம். ஆனால் ஈசலின் ஆயுட்காலம் ஒரு நாள். நீங்கள் அது மாதிரி இருக்கக்கூடாது. ஜோதிடம்ங்கிறது ஒரு பெரிய பெரிய தெய்வீக கலை. நீங்கள் வந்து உங்களுக்கு ஒரு சர்டிஃபிகேட்டு ஒரு கேடயம் கொடுத்துட்டா முடிஞ்சு போச்சா நீங்கள் ஜோதிடர் ஆயிட முடியும். கற்றுக்க வேண்டிய விஷயங்கள் அத்தனை இருக்குது. அதை வாங்கிட்டு வெளியே வந்ததுமே நான் ஒரு ஜோதிடர்னு உட்காந்துடுறேன். அதில் எந்தவித பிரயோஜனமும் கிடையாது. இன்னைக்கு பலன் சொல்லி ஜோதிடர்ன்றதை நிரூபிக்கிறவங்களை விட பள்ளி பாடம் நடத்தி மாணவர்களை உருவாக்கி ஜோதிடர்கள்னு தன்னை நிரூபிச்சுக்கிறவங்க தான் அதிகமாக இருக்காங்க. மாணவர்களை உருவாக்கணும்னா அவங்க வந்து முழுமையாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அனைத்தையும் கற்றுக் கொடுத்து அவங்கள வெளியில் அனுப்பலை. எதுக்காக சொல்றேன்னா, அனைத்தையும் கற்றுக்கிட்டு ஒருத்தர் மாணவராய் ஜோதிடத்துலேருந்து வெளியே வரணும், அவருக்கு ஆயுள் காலமே பத்தாது. ஆனால் அது ஒரு புரிதலாவது வேணும்ல. இன்ஜினியரிங் படித்த ஒரு மாணவர் இருக்காருன்னா அந்த இன்ஜினியரிங் படித்த மாணவர் பார்த்தீங்கன்னாக்கா அவர் பிஇலாம் முடிச்சுட்டு வெளியே வந்தாருன்னா என்ன, ஒரு சிவில் இன்ஜினியராக இருக்கட்டும், ஒரு எலக்ட்ரிக்கல் இன்ஜினியராக இருக்கட்டும், வெளியில் வராருன்னா அவர்கிட்ட போனதுமே ஒரு வேலையை கொடுங்களேன், ஒரு சிவில் கட்டட வேலையை கொடுங்க. ஏன்னா சிவில் முடிச்சுட்டு தானே வந்திருக்கார் பிஇ. அதே மாதிரி இன்ஜினியரிங் எலக்ட்ரிக்கல் முடிச்சுட்டு தானே வந்திருக்காரு. அவர்கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு பில்டிங்கை கொடுத்து இதுக்கு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒயரிங் வேலை பண்ணுங்கன்னு சொல்லி கொடுங்களேன், முடியாது. கற்றது என்னன்னு கேட்டிங்கன்னா நம்மளோட அறிவை வளர்த்துக்கிறதுக்கு தான். ஆனால் அனுபவங்கள் மட்டும்தான் உங்களை அடுத்த நிலைக்கு கொண்டு போக முடியும். உயர்நிலைக்கு கொண்டு போகக்கூடியது உங்களோட அனுபவம் மட்டும்தான். அதனால் நீங்கள் ஜோதிடன்ற தெய்வீக கலை வந்து பார்த்தீங்கன்னாக்கா நாம் வந்து ஒரு சர்டிஃபிகேட் கொடுத்து நமக்கு குருநாதராக இருக்கிறவர் யாரோ ஒருத்தர் குருநாதர், அவங்க ஒரு குருநாதர் தான் அப்படின்னு நீங்கள் வச்சுக்கிறீங்க. அதனால தப்புலாம் கிடையாது. ஆனால் அந்த குருநாதர் தன்னை ஒரு ஆசானாக பெருமைப்படுத்திக்க கூடாது. இது நான் கொண்டு வந்தது, இது எனது விதி, இது எனது, நான் இதை வந்து கண்டுபிடிச்சேன் அப்படி கண்டுலாம் இங்கே யாருமே பிடிக்கல. நீங்கள் ஒன்றும் நாசாவிலையும் இஸ்ரோலையும் போய் உட்காந்து அங்கே உட்காந்துட்டு விண்வெளியில் இருக்க எல்லா கோள்களையும் பார்த்து டெய்லி ஆராய்ச்சி பண்ணி அதுக்கான ஸ்டேட்மெண்ட் எழுதிக்கிட்டு இங்கே வந்து யாரும் உட்காந்துடல. புரியுதுங்களா? வெறும் கண்ணால் பார்த்து எனது முப்பாட்டன் இருக்கான் பார்த்தீங்களா, நவ கிரகத்தை இத்தனை தொலைவில் இருக்குதுன்னு சொல்லிட்டு வெறும் கண்ணால் பார்த்தான் பாருங்க, அவன்தான் பெரிய ஞானி. அவன் அன்னைக்கு எந்த விதமான ஒரு தொலைநோக்கு கருவியும் இல்லாமல் தனது வெறுங்கண்ணால் பார்த்து கிரகங்களின் வலிமையை குறிச்சு வச்சுட்டு போனதை வச்சுதான் இன்னைக்கு எல்லாருமே நம்ம வந்து அதை பயன்படுத்திட்டு இருக்கோம். அதனால நீங்க யாரும் இங்க வந்து நான் கண்டுபிடிச்சேன் நான் கண்டுபிடிச்சேன்னு பெருமையெல்லாம் பீத்திக்க வேண்டாம். கொஞ்சம் கோபமா வேற வருது, தவறா எடுத்துக்க வேணாம். எந்த குருமார்களும் தவறா எடுத்துக்காதீங்க. நீங்க எப்போ இந்த பதிவுல வந்து யூடியூப்ல இருந்து வரும்போது பாத்தீங்கன்னா உங்களை குருமார்னு சொல்லாதீங்க, எனக்கு கற்றுக் கொடுத்த ஆசான்களின் மாணவன் அப்படின்னே சொல்லுங்க. ஒரு ஸ்கூல்ல ஒரு பத்து பிள்ளைங்க இருக்குதுன்னா அதுக்கு ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு இருபது பிள்ளைங்களுக்கு டீச்சர் பாடம் நடத்துறாங்கன்னா அந்த பிள்ளைகிட்ட சொல்லிடுவாங்க, ஆனா ஆவனான்னு எழுதி போட்டுருவாங்க. அடுத்தாப்புல அந்த ஸ்கூல்ல இருக்க ஒரு பிள்ளைய கூப்பிட்டு என்ன செய்வாங்க, இது எல்லா பிள்ளைங்களுக்கும் சத்தமா சொல்லிக் கொடு அப்படிம்பாங்க. ஆ அம்மா, ஆ ஆடு அப்படின்னு சொல்லி கொடுப்போம். அது மாதிரி தான் இன்னைக்கு நீங்க எல்லாரையுமே இன்னொரு மாணவர்களை தயார்படுத்திட்டு இருக்கீங்க. அந்த ஆண்டு இடத்துக்கு அடுத்த இடத்துக்கு போறதுக்கே ரொம்ப கஷ்டம். அதனால நீங்க யாரும் தன்னை ஒரு ஆசானாக இங்கே பெருமைப்படுத்திக் கொள்ள வேண்டிய மாணவனாகவே இருக்க ஆசைப்படுங்கள். அதுதான் என்னைக்குமே நல்லது. அதே போல இந்த சூரியனோட இதுல நான் இப்போ சொல்லிட்டு வந்தேன். அதனால சூரியனின் உச்ச பாகை அளவாகப்பட்டது என்னன்னு கேட்டீங்கன்னா அந்த பத்து பாகைக்குள்ளதான். அதே ஒன்று வச்சுக்கோங்க, சூரியனின் உச்சம் பெறும் வீட்டில் தான் பார்த்தீங்கன்னாக்கா சனி பகவான் நீச்சம் பெறுறார். அவர் நீச்சம் பெறக்கூடிய பாகையின் அளவு இருபது பாகை, இருபது பாகை அளவுல அவர் நீச்சம் பெறுறார். அதே நேரத்துல சூரியன் சமசப்தமமாக இருக்கக்கூடிய மேசத்தின் சமசப்த வீடாக சொல்லக்கூடிய துலாம் வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா சூரியன் நீசமாகிறார். அவர் நீசமாகக்கூடிய பாகை அளவாகப்பட்டது பத்து பாகை. அந்த பத்து பாகை இருக்குது அப்படிங்கும்போது அங்க சனி பகவான் உச்சமாக கூடிய பாகை அளவாகப்பட்டது இருபது பாகை. நல்லா பார்த்துக்கோங்க சூரியனுக்கும் சனிக்கும் உள்ள விஷயங்களை. இதனாலதான் சனியின் பார்வையில் இது இதுக்கான பதிவு நாளைக்கு ஒரு அதாவது ஒரு ஜாதகத்தையே நாளைக்கு இதுல பதிவுல போட்டு தான் போட போறேன். அந்த பதிவு வந்து அந்த ஜாதகதாரர் என்கிட்ட பார்த்தீங்கன்னாக்கா உங்களோட தாயார் என்னோட ஜாதகத்தை நீங்க யூடியூப்லேயே என்னோட பையனோட ஜாதகத்தை கொஞ்சம் விளக்குங்க. ஏன்னா இது மாதிரி நிறையா பேரண்ட்ஸோட ஜா பேரண்ட்ஸ் வந்து அவங்களோட தாய் தகப்பன் ஜாதகத்தோட நிலை புரியாமல் நிறையா பேர் தவிக்கிறாங்க. இதை கொஞ்சம் விரிவாக சொல்லுங்களேன் அப்படின்னாங்க. அப்போ நான் சொல்லிட்டேன், உங்கள் பையன் பேரையோ உங்களோட ஊரையோ நான் மாற்றி தான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதை நாளைக்கு நான் பதிவில் கண்டிப்பாக போடுறேன். தயவு செஞ்சு விருப்பப்படுறவங்க பாருங்க. அப்போ இந்த சூரியனோட அளவை நம்ம எடுத்து பாகை அளவு எல்லாத்தையும் கணிதம் போட்டு சொல்லும்போது அந்த குழந்தை ஜாதகதாரராக மேஸ் அதாவது சிம்ம ராசி மகம் நட்சத்திரத்தில் இரண்டு மூன்று பாதங்களில் பிறந்த நபர் அவர் என்னன்னு கேட்டா அரசாளும் யோகத்தை பெறுவார். அது மூத்த ஒரு குடும்பத்தில் மூத்த குடும்ப தலை தலைமகனாக வரக்கூடியவருக்கு அந்த பாக்கியம் கிடைக்கும். இதனாலதான் மன்னர்கள் அந்த காலத்தில் இருந்த ஆஸ்தான ஜோதிடர்களிடம் இதற்கு மக்களிடம் ஒரு பய உணர்வை ஏற்படுத்தி அந்த மாதிரி செய்ய சொல்லியிருக்காங்க. இது இன்னைக்கு யாரும் வந்து பார்த்தீங்கன்னா அப்படிலாம் கிடையாது. இதுக்கு நம்ம எப்போதுமே ஒரு விஷயம் பேசணும்னு வச்சுக்கோங்களேன், பேசுகிற வரைக்கும் யாரும் அதை பற்றி சொல்ல மாட்டாங்க. ஆனால் நம்ம பேசுனதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா பின்னாடி முட்டு கொடுக்கறதுக்கு நூறு பேர் வருவாங்க. ஏன்னா அவங்க ஒரு விதத்தை கொண்டாந்து பதிய வச்சு தன்னை நிலைநாட்டணும்னு நினைப்பாங்க. இங்கே நான் என்னை நிலைநாட்டணுங்கிறதுக்காக கிடையாது, பொதுமக்கள்கிட்ட விழிப்புணர்வு வரணுன்றதுக்கு மட்டும்தான். ஆன்மீகன்ற ஒரு வார்த்தையை வச்சுட்டு இன்னைக்கு அதிகமான பேர்கள் செய்யக்கூடிய தவறான விஷயங்களுக்காக நான் சொல்ல வேண்டியதாக இருக்குது, அதுக்காக சொல்றேன். அதனால யாரும் சூரிய பகவான் அதாவது உச்சம் பெறுற காலத்தில் பிறக்கும் குழந்தைகள் எந்த விதத்திலும் பாதிக்கப்படுவதும் கிடையாது. அதை பற்றி பயப்பட வேண்டிய அவசியமும் இல்லை. மற்ற கிரகங்களின் ஆளுமையும் அதன் ஆதிபத்தியமும் அது பார்க்கக்கூடிய பார்வைகள் பலமும் இத்தனையும் பார்த்து தெரிஞ்சு அதை நல்ல விதமாக பயன்படுத்திக்கோங்க. எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னாக்கா அரசு உத்தியோகம் அரசாங்கத்தில் இருக்கணும், அரசு வேலையில் இருக்கணும், அரசாலும் யோகம் வரணுன்ற எல்லாருக்கும் உள்ள ஆசை தான். சூரியனின் தகுதி, சூரியனின் பாகையளவு, சூரியனின் நிலை இருந்து என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா ஒரு அரசியல் ஒரு வட்ட செயலாளர் இருக்கிறதும் சரி, அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா நகராட்சி தலைவராக இருக்கும், ஊராட்சி தலைவர், ஒன்றிய தலைவர், இப்படி ஒவ்வொருத்துக்கும் ஒவ்வொரு இது பார்த்தீங்கன்னாக்கா அந்த பதவி காலங்கள்னு சொல்லக்கூடிய பார்த்தீங்கன்னா அவர்களுடைய சூரியன் அந்த கிரகங்கள் இருக்கக்கூடிய வலிமையை பொறுத்து மாறுது இல்லையா? அதனால அந்த வலிமையை பொறுத்து, சூரியனோட வலிமையை பொறுத்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொருக்கான ஒவ்வொருவருக்கான பதவியும் வேறுபடுது. அதனால சூரியனின் உச்சம் பெற்றவர்கள் எல்லாத்தையும் அதப்படி ஆலய வழிபாடெல்லாம் செஞ்சு நீங்களும் அரசாளும் யோகத்தையோ அரசு உத்தியோகத்திலேயோ அமையறதுக்கான வாழ்த்துக்களை எல்லாம் வல்ல ஈசனிடம் பிரார்த்தனை சொல் செய்து கொள்கிறேன். ஓம் நமச்சிவாய. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். ஓம் நமச்சிவாய.